கோவையில் குழந்தைகளின் கல்வி நலன் மற்றும் குடும்ப ஐஸ்வர்யத்திற்காக ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை ஜூன் மாதம் பத்தாம் தேதி நடைபெறவுள்ள இதில் மகளிருக்கு மகாசக்தி விருது. கோவை கொடிசியா வளாகத்தில் வருகின்ற ஜூன் மாதம் பத்தாம் தேதி குழந்தைகளின் கல்வி நலனிற்காகவும் குடும்ப ஐஸ்வர்யத்திற்காகவும் ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜையும், கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் ஐம்பத்தி ஓரு மகளிருக்கு மகாசக்தி விருது வழங்கும் விழாவும் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ரேஸ்கோர்ஸ் அருகில் உள்ள அரங்கில் நடைபெற்றது. இதில் பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், சிரவை ஆதீனம் குமரகுருபர சுவாமிகள், அவிநாசி வாசிடர் மடாலயம் ஸ்ரீலஜி காமாட்சிதாஸ் சுவாமிகள், தென்சேரி ஆதீனம் முத்து சிவராம சுவாமி அடிகளார் மற்றும் கோவை காமாட்சிபுரி ஆதீனம் சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள், கோவை கேஜி மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் பக்தவாச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக அனைவரும் இணைந்து கோவை திருவிளக்கு திருவிழாவிற்கான லோகோவை வெளியிட்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் பேசுகையில், ஜூன் மாதம் பத்தாம் தேதி நடைபெறவுள்ள இந்த திருவிளக்கு திருவிழாவில் கலந்து கொள்ளும் பெண்களுக்கு பட்டுப் புடவை மற்றும் வெள்ளி நாணயம் உள்பட பதினாறு வகையான தாம்பூல பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட உள்ளது என்றும், இதற்காக கட்டணம் ஏதும் கிடையாது என்றும், இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்ளும் பெண்கள் தங்களுடைய பெயர்களை முன்பதிவு செய்து கொள்ளுமாறும், இந்த விழாவில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும், உணவு மற்றும் போக்குவரத்து வசதி செய்து தரப்படும் என்றும் தெரிவித்தனர்.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. சோதியாய் சுடராய் சுருளி விளக்காய் திகழக்கூடிய இறைவனை திருவிளக்கிலே ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய வகையிலே கோவை திருவிளக்கு திருவிழா வருகின்ற ஜூன் மாதம் பத்தாம் தேதி அன்று கோவை கொடிசியா வளாகத்திலே நடைபெற இருக்கின்றது. இதிலே ஆயிரத்தி எட்டு திருவிளக்குகள் ஏற்றப்பட்டு அங்கே வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. இதிலே முன்னின்று ஐந்து ஆதீனங்கள் வழிகாட்டுகின்றார்கள்.
இந்த நிகழ்வோடு மிகச்சிறப்பான முறையிலே தங்களுடைய பங்களிப்பை இந்த சமுதாயத்துக்கு நல்கி கொண்டிருக்கக்கூடிய ஐம்பத்தோரு பெண்களுக்கு மகாசக்தி விருது வழங்கப்படுகின்றது. இந்த திருவிளக்கு வழிபாட்டிலே பதிவு செய்து கொள்வதற்காக நாற்பத்தி எட்டு மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்தந்த மையங்களிலே இருந்து அவர்கள் இங்கே வந்து பதிவு செய்து கொள்ளலாம், விழாவிலே கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டவர்கள் அனைவருக்கும் அங்கே ஒவ்வொரு திருவிளக்கிலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இருபத்தேழு பொருட்கள் அங்கே பூசைக்குண்டான வகையிலே வழங்கப்படுகின்றது. பூசை முடிந்த பின்னர் அன் அனைத்து அன்பர்களுக்கும் அன்னம்பாளிப்பு என்கின்ற அடிப்படையிலே ஒன்பது வகையான தெய்வீக பிரசாதங்கள் நெய்வேத்தியமாக வழங்கப்படுகின்றன. கையிலே எடுத்துச் செல்வதற்கு தாம்பழப்பையாக பதினாறு பொருட்களை அடங்கிய தாம்பழப்பை அமைந்திருக்கின்றது. வீட்டுக்கு செல்வதற்கு நேரமாகிவிடும் என்கின்ற அச்சமில்லாமல் இருப்பதற்காக பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இதிலே கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் பேருந்துகளை இயக்கி அங்கங்கே அந்தந்த மையங்களிலே கொண்டு விடுவதற்குண்டான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த விளக்கு வழிபாட்டினுடைய நோக்கம் நம்முடைய உள்ளம் அமைதியடைய வேண்டும், ஒளிமயமாக இருக்க வேண்டும், நம்முடைய இல்லம் பிரகாசமாக இருக்க வேண்டும், நம்முடைய நகர் நல்ல ஒளிபொருந்திய நகரமாக இருக்க வேண்டும். இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவரும் நல்ல கல்வி கல்விகளிலே சிறந்து விளங்க வேண்டும். அவருடைய இல்லங்களிலே நல்ல மங்கள நிகழ்வுகள் நடைபெற வேண்டும். நல்ல குழந்தை செல்வங்கள் கிடைக்க வேண்டும். தொழில் பெருக வேண்டும். ஒற்றுமை மேலோங்க வேண்டும். நல்லிணக்கம் வளர வேண்டும். உலகெங்கும் அமைதி நிலவ வேண்டும் என்பதாகும். இந்த நல்ல நிகழ்விலே பங்கு பெற்று அன்பர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளை பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.